මේකේ ලොකුම වාසිය වෙන්නේ උතුරේ අපට ඇත්තම ගත්තොත්.
உண்மையிலே வட பகுதியில் இருக்கும் பொழுது வட மாகாணத்தில் உண்மையிலே மிகவும் பாதிப்பு எங்களோட கட்சிக்காக ஏற்பட்டது. என்னென்னு சொன்னால் அநேகமான இடங்கள்ல எங்களோட கட்சி ஆட்சி அமைக்க இல்லை. அப்போ அதால எங்களோட உறுப்பினர்கள் போயிடாத ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்போ எங்களுக்கும் இது பிரச்சனை தான் என்றதை சொல்றேன்.
என்னண்டா நீங்கள் வந்து நாங்கள் வந்து இந்த சபைகளை பொறுப்படுத்தி நாங்கள் உண்மைக்கும் இந்த கட்சி பேதம் இல்லாம எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சபைகளை தலைமை தாங்கி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நாங்கள் எந்த தேசிய மக்கள் சக்தி சார்ந்த கட்சியா அல்லது எங்களுடைய வேற வேற கட்சியா சார்ந்த எதுவும் இல்லாம எல்லாரையும் ஒருமிச்சு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாரையும் சேர்த்து தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல எங்களுக்கு இந்த பிரதேச செயலகத்துல வந்து நடக்கிற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு நாங்கள் இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை நீங்க உள்ளுக்கு எடுக்கலாண்டா அது வந்து இந்த அரசாங்கம் செய்யறது மிகவும் முக்கியமான ஒரு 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 பக்க சார்பற்ற விடயத்தை செய்யறீங்கன்றதான் எங்களுக்கு வந்து இதுல வந்து காணக்கூடியதாக இருக்கு.
අපි වාසිදාය බලලා කරලා තියෙනවා. அதுக்கு தான் சொல்லியிருக்கேன், தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சுற்று ரீதியாக அமைக்கப்பட்ட விஷயம்.
இல்ல, இது ஒருங்கிணைப்பு குழு தலைவர் தலைவர் சார்.
இல்ல,
இவர் எடுக்க வேண்டிய முடிவு தான் இது.
சுற்று நிருபம்
நீங்க சுற்று நிருபம் இப்ப நீங்க அதை வந்து தயார்படுத்தி போட்டு கொண்டு வந்து
இல்ல, சுற்று நிருபம் வந்து என்னன்னா முதல் சுற்று நிருபத்தை நீங்க வடிவா வாசிங்க. அதுல பிரச்சனை உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. சட்ட ரீதியான
எங்கட இது
அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் அதைத்தானே சொல்றேன்.
வவுனியா வடக்கு பிரதேசத்தின் நாங்கள் மக்களால தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள். எங்களை இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல எங்களை எல்லாரும் எடுக்கணும். நாங்க கணக்க பேரும் இல்லை, எங்களை நீங்க எல்லாரும் எடுக்கணும்.
අපිට කියන්න තියෙන රටේ නීතියක් තියෙනවා. නීතිය අපි ඔක්කොම යටත් වෙනවා.
உண்மையிலே எங்களோட நாட்டில் ஒரு சட்டமன்றம் இருக்குது. சட்டத்துக்கு நாங்கள் எல்லாரும் கட்டுப்பட்டோம்.
ඔබතුමියත් එහෙමයි මමත් එහෙමයි.
நீங்களும் அப்படித்தான், நாங்களும் அப்படித்தான்.
ඔබතුමියට නීතිය අසාධාරණ ඔබතුමියට යන්න පුළුවන් අධිකරණයට.
உங்களுக்கு இது சட்டத்துக்கு பிழையா இருக்குமென்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம்.
ඔබ සද්දේ දාලා මේක නවත්තන්න බෑ.
நீங்கள் சட்டத்தை போட்டு இங்க
இல்ல, இதுவரை காலம் இல்ல, இதுவரை காலமும் வந்து இவ்வாறான செயற்பாடு நடக்க இல்ல. அப்ப இந்த இந்த இப்பதான் இப்படியான செயற்பாடு நடக்குது.
இப்பதான் அந்த சுற்று நிருபம் வந்திருக்கு. இப்பதான் அதான் சொல்றேன்.
இல்ல, நீங்க தான் முடிவெடுக்கணும். உள்ளுக்கு நீங்க மெம்பரா
நாங்க முடிவெடுக்கணும்.
ඒක අපි නෙවෙයි. ඒක රටේ රාජ්‍ය පරිපාලන දෙපාර්තමේන්තුව සහ පළාත් සභා පළාත් පාලන ආයතනය හදපු නීතියක් මේක.
உள்ளூராட்சி அமைப்பா உள்ளூராட்சி அமைச்சால உள்ளூராட்சி இதால
இங்க நடக்கிற கூட்டத்தில் சார் அரச உத்தியோகத்தெல்லாம் பங்கு கொள்கிறோம் கூட்டம். அரச உத்தியோகத்தர் ஒரு வில்லேஜில் இருக்கிற பிரச்சனையை ஒரு ஜிஎஸ் சரி, DO சரி, சவுதி ஆஃபீஸர் சரி, ஒரு திணைக்கள அதிகாரிகிட்டயே மேல கதைக்கிறார். டிசிசி மீட்டிங்ல நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. ஒரு அரசியல்வாதி தான் அந்த வட்டாரத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதி. மேல அநீதி மறக்கப்படுது. எங்களை நீதி வந்து மறக்கப்படுது. இது அநியாயமான செயல்.
சரி, அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
அதே மாதிரி தேசிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தியை பிரகடனப்படுத்துகின்ற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஒரு மீட்டிங்ல இருக்கிறோம்.
ஒவ்வொரு
ஒரு இடங்களில் இருக்கிறோம். இங்கே இருக்கிறோம்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல, அப்படி இல்ல. அதை நீங்க நிரூபிக்கலாம். பொய்யான குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது. அது இருக்கிறேன்னா அது நீங்கள் எதிர்கட்சி, நீங்கள் கதைக்கு பேசி நீங்க ஆர்வம் தீர்மானம் எடுக்கலாம். எங்களுடைய ஆள் தான் வரணும். நாங்கள்
චාමන් විපක්ෂ කටයුතු කරන්න ඕනේ.
சேமன் இல்ல, எதிர்கட்சியில இருக்கிற அங்கத்தவர்கள் அவ்வளவு பேரும் போக முடியும். ரெண்டு பேர் வரலாம். எதிர்கட்சி சார்பு ரெண்டு பேர் வரலாம். அது ஆறு வாரம் என்று அவை கூடி முடிவெடுக்க
இல்ல, எனக்கு லெட்டர் அனுப்பப்பட்டிருக்கு.
இன்றைக்கு மூணு பேர் வந்திருக்கிறேன் பெரிய பிரதேசம்.
எனக்கு லெட்டர் அனுப்பப்பட்டிருக்கு.
வெளியே மீட்டிங்ல மூணு பேர் வந்திருக்கீங்க.
வெளியே.
இது பெரிய நடந்த டிசிசி மீட்டிங்ல வெளியே வேற மூணு பேர் வந்திருக்கோம். எங்களை பிரதேசத்தில் நடந்த மீட்டிங்ல மூணு பேர் இருக்கு. ஆனா ஏனைய கட்சியில யாருமே இல்லை. அதே மாதிரி இங்க ரெண்டு பேர் உள்ள போயிருக்கணும். நாங்களும் பிரதேச சபை உறுப்பினர், நாங்களும் ஒரு வட்டத்தை
நீங்க எதிர்கட்சி இருக்குல்ல உங்களோட சைடுல, அது எதிர்கட்சியில யார் போறன்றது எதிர்கட்சி யாருக்கு கதைச்சு தீர்மானம் எடுக்கலாம். இவைதானன்றது.
මෙහෙමයි. දැන් අපි මේගොල්ලන්ට අද මේක පැටලීමක් තියෙනවා නම් අද මම කතා කරලා පාපිසි දෙකක් අදට ඇතුල් වෙන්න දෙන්නම්. කතා කරලා කැමැත්ත අනුව. දැන් ලබන පාර ඔයගොල්ලෝ බේරගෙන එන්න.
வெலிஓயா டிஎஸ் ஆபீஸ்ல நடந்த மிக காலமா நடந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். அங்க வந்து எங்களுடைய தேசிய மக்கள் சாந்தி சக்தி அரசாங்கத்தை சார்ந்த கௌரவ உறுப்பினர்கள் 5 பேர் அங்க இருக்கிறார்கள். இங்க 2 பேருக்கு அனுமதி என்றால் எனக்கு பிரதேச சபை தவிசாளருக்கு 2 பேரை அனுப்ப சொல்லி எனக்கு லெட்டர் அனுப்பப்பட்டிருக்கு. நான் பேர் கொடுக்கல மெம்பர் காட்சி தான் கொடுக்கணும்னு சொல்லி அது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு இந்த பிரதேச சபை பிரதேச செயலகத்துல நடக்கிற கூட்டத்துக்கு அனுப்ப சொல்லி தலைவரை தான் பெற சொல்லி கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு.
இப்ப என்னண்டா சார்கிட்ட சொல்லுங்க, இங்க இடம் இல்லைன்னா கதிரை இல்லைன்னா நாங்கள் நிற்கிறோம். ரைட்? கதிரையில் அடி பரவாயில்ல. அப்ப இடம் காணாட்டிக்கு கேளுங்க, நாங்கள் இங்க பிரதேச சபையில இந்த மண்டபத்துக்கு நாங்கள் தாரோம்.
ඒක ඉතින් අපි නෙමෙයි අපි ඉඳු කරන්න.
400 500 பேர் வாக்களிச்சு வந்திருக்கிறோம் சார். அந்த நிராகரிச்சு 400 மக்கள் கோரிக்கையை நிராகரிச்சு
என்னன்னு சொன்னா இப்ப நான் சொல்றது முதல்ல கேட்டுக்கோங்க. உண்மையிலே இதுல கதைக்கு இதுல முடிவெடுக்கலாம். இன்றைக்கு நீங்க போகலாம்.
நாங்கள் சாரை கேட்கிறோம்.
தொடர்ந்து
மனிதாபிமான அடிப்படையில கேட்கிறோம். சட்டம் இருக்கட்டும். மனிதாபிமான கேட்கிறோம் சார். ஒரு அதிகாரத்தை
இன்றைக்கு நீங்க சரி கதைக்கு போகலாம், பிரச்சனை இல்லை. ஆனா தொடர்ச்சியா இந்த பிரச்சனை இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்டா ஒன்று சட்ட ரீதியான
சட்ட ரீதியா நாங்க அணுகிறோம். அது வரையும் எங்களுக்கு அனுமதி
அல்லது பாராளுமன்றத்தில் ஒரு விசேட இது போட்டு மோசன் நோட்டு போட்டு கதைச்சு அதில் மாற்றத்தை ஏற்படுத்தணும். அப்படித்தான் செய்யலாம் ஒழிய ஒன்று சொல்ற இப்ப நான் தான் நடக்க எல்லா இடமும் நடக்கு, நாங்கள் போய் தான் பாருங்க. ஒரு சில இடங்கள்ல
சரி சார், ஓகே, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். உங்களோட பிரச்சனை எங்களுக்கு விளங்குது, தெளிவா விளங்குது. நாங்கள் கேட்கிறோம் வேண்டாம். மனிதாபிய ரீதியில இன்றைக்கு.